Braionics ஸ்டூடியோக்காக நான் உங்கள் Muthu. குட்டி ஸ்டோரி, அதாவது இரண்டு நிமிட கதைகள். இரண்டு நிமிடத்தில் ஒரு கதையை சொல்ல போகிறோம். அந்த கதையில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்க போகுது அப்படின்னா, நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம எப்போயாவது சோர்வடைஞ்சோ தளர்வடைஞ்சோ தேக்க நிலைக்கு வரும்போது எப்படி ஒரு ஆறு ஓடினா தான் மதிப்போ, அதை தேங்கிச்சுன்னா அதை சாக்கடை, அது யாரும் சீண்ட மாட்டாங்க. அது மாதிரி ஸோ நமக்கும் அதே நிலை தான். நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம எந்த நேரத்துலையும் சோர்ந்தும் தேங்கிடக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்மளை உத்வேகப்படுத்தி போக முடியும், நம்மளாலே முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை கொடுக்கும்ல, அந்த மாதிரி சில விஷயங்களை இதில் புகுத்திருக்கோம். ஸோ முதல் கதை என்னென்னா யார் வீரன். ஸோ யார் வீரன்னும் போதே இது ஒரு புராண கதை. ஸோ மகாபாரதத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஸோ மகாபாரத போர் உக்கிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த தருணத்தில் அர்ஜுனனும் கர்ணனும் மகா திறமைசாலிகள். அவங்க இருவரும் தன்னோட திறமைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அர்ஜுனன் வந்து அவன் தேரில் இருக்கான், சாரதி வந்து கிருஷ்ணர், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ அர்ஜுனன் வந்து ஒரு அம்பை எடுத்து கர்ணன் மேலே ஏவுறான். கர்ணனோட தேர் வந்து ஒரு பத்தடி தள்ளி போகுது. இது நடந்த உடனே அர்ஜுனனால் தாங்கி கொள்ள முடியவில்லை. ஒரே சந்தோஷம், அதே இப்போ அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறான். அப்படியே ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க கண்ணனை பார்த்து. அப்போ உடனே நம்ம கர்ணனும் சளைச்சவன் கிடையாதுல்ல, அவனும் ஒரு அம்பை எடுத்து அர்ஜுனன் மேலே ஏவுறான். அர்ஜுனன் மேலே ஏவன வேகத்தில் அவனோட தேர் ஒரு அடி தள்ளி போச்சு. உடனே இன்னமும் உனக்கு ஒரு திமிர் கடந்த த தலகணம் கலந்த ஒரு கர்வ நிலையிலுக்கு வந்துடுறான் அர்ஜுனன். அப்போ ஒரே சந்தோஷம் அவனுக்கு. ஒரு இன்னொரு ஒரு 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 கேள்வியை மனவரான். கண்ணா இப்போ பார்த்தல, ஆ அர்ஜுனன் இப்போ கண்ணனை பார்த்து ஒரு கேள்வி வினவுறான். அதாவது என்ன, யார் வீரன் இப்போ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். அப்போ நம்ம ஆளு வந்து கிருஷ்ணர் வந்து நேரடியாக பதில் சொல்லல, கொஞ்சம் ஒரு கோபமான ஒரு முகத்தை வச்சுட்டு அர்ஜுனனை பார்க்குறாரு. பார்த்துட்டு அர்ஜுனா கொஞ்சம் என்ன நல்லா பார்ப்பா அப்படின்றாரு. இவன் கர்ணனை பார்த்து ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சிட்டு இருந்தான். திடீர்னு சட்டுன்னு நம்ம நம்மளால் க்ளோஸ்அப்பில் பார்க்குறான். பார்த்த உடனே அண்ட சராசரமே தெரியும். ஒரு நிமிஷம் வெளுவெடுத்து போயிடுறான். வடிவேலு மாதிரி சொல்லணும்னா ஷாக் ஆகிடுறான், அப்படியே ஸ்தம்பிச்சிடுறான். ஸோ யாருமே இல்லாத தேரை தான் ஒரு பத்தடி தள்ளி வச்சதை பெருமையாக பேசினவன் அண்டா சராசரமே இருக்கிற தேரை கர்ணன் ஒரு அடி தள்ளி வச்சிருக்கான்னு உடனே கொஞ்சம் யோசித்து யார் வீரன் அப்படின்ற விஷயத்துக்கு பதிலுக்கு வரான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒரு மனிதரோடையோ ஒரு ஆளோட சூழ்நிலையோ அல்லது அவங்க அந்த தருணத்தில் பின்தங்கின நிலையில் இருக்கிறதையோ நம்ம நம்மளோட ஒப்பிட்டோ இல்லை மேல்நிலையில் இருக்கிறதையோ நம்மளோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை வேறு இருக்கும். அந்த சூழ்நிலைக்கு அவங்க சிறப்பாக தான் செஞ்சிட்ருக்காங்க. அந்த தருணத்தில் அவங்களோட சுமைகளை தாங்கி அவங்க நல்லா தான் செஞ்சிட்ருக்காங்கன்றது நமக்கு தெரியாது.
அதே மாதிரி நம்ம நம்ம சுமைகளை தாங்கி நல்லா தான் செஞ்சிட்ருக்கோம், மேலே போயிட்டுருக்கோம் அப்படின்றது இன்னொருத்தரை பார்த்து அவங்க முன்னேறிட்டு இருக்க வேகத்தை எடை போடக்கூடாது. ஸோ நம் திறமை நம் கையில் இருக்கிறது. ஸோ யார் வீரன் அப்படின்னா அந்தந்த சூழ்நிலையில் சிறப்பு.